ஏ ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி டே நைன்டி நைன்கான எழுபது கேள்விகள் பார்த்துடலாம். ஸோ இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு டாபிக் வந்து எதிர்ச்சொல் அறிதல். ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து வற்றிய அப்படின்னு என்ன சொல்கிறோம்? தளிர்த்த. அதுபோல் வாழ்வு அப்படின்னா தாழ்வு. அதுபோல் வாழ்க அப்படின்னா வீழ்க. விருப்பு அப்படின்னு என்ன சொல்கிறோம்? வெறுப்பு. அதுபோல் விவேகி அப்படின்னா அவிவேகி, அவிவேகி, அவிவேகி இல்லை அவே அவிவேகி. அதுபோல் வீரன் அப்படின்னா கோழை. வேண்டுதல் அப்படின்னா வேண்டாமை. அசைகிறான், அசைகிறான் அப்படின்னா அசைகின்றிலன், அசைகின்றிலன். அசைவான் அப்படின்னா அசையான். அதுபோல் அடையும் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? அடையா. அடையும் அப்படின்னா அடையா. அடுத்தது சொல்லும் பொருளும் அறிதல். அதில் நிரந்தரம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? காலம் முழுமையும். வைப்பு, வைப்பு அப்படின்னா நிலப்பகுதி. அதுபோல் சூழ்களி அப்படின்னா சூழ்ந்துள்ள அறியாமை இருள். சூழ்களி அப்படின்னா சூழ்ந்துள்ள அறியாமை இருள். வன்மொழி அப்படின்னா வளமிக்க மொழி. வன்மொழி அப்படின்னா என்ன சொல்கிறோம்? வளமிக்க மொழி. இசை அப்படின்னா புகழ். அதுபோல் தொல்லை அப்படின்னா பழமை அல்லது துன்பம். தொல்லை அப்படின்னா என்ன சொல்கிறோம்? பழமை அல்லது துன்பம். விசும்பு அப்படின்னா வானம். அதுபோல் மயக்கம் அப்படின்னா கலவை. இருதிணை அப்படின்னு என்ன சொல்கிறோம்? உயர்திணை மற்றும் அக்ரிணை. உயர்திணை மற்றும் அக்ரிணை. வளா அமை அப்படின்னா தவறாமை. வளா அமை அப்படின்னா தவறாமை. அதுபோல் அடுத்தது மரபு பிழை நீக்கம். மரபு பிழை நீக்கம். ஸோ இப்போ இந்த மரபு பிழை வந்து நீக்கம் பண்ணுறதுல ஃபஸ்ட்டு வந்து இட்லி. இட்லி அப்படின்னு என்ன சொல்கிறோம்? அவி. அதுபோல் தோசை. தோசை அப்படின்னா சுடு. ஸோ இப்போ இதை ரிவிஷன் பண்ணிட்டோமா? ஓகே, சொல்லும் பொருளும் அறிதல் தானே. எவ்வளோ ரிவிஷன் பண்ணோன்னு தெரில, நான் இன்னொரு முறை படிக்கிறேன், வேகமாக கவனிச்சிருங்க. என்னென்ன சொன்னோம்? வற்றிய அப்படின்னா தளிர்த்த, வாழ்வு அப்படின்னா தாழ்வு, வாழ்க வீழ்க இதெல்லாம் எதிர்ச்சொல். விருப்பு வெறுப்பு, விவேகி அவிவேகி, வீரன் கோழை, வேண்டுதல் வேண்டாமை, அசைகிறான் அசைகின்றிலன், அசைவான் அசையான், அடையும் அப்படின்னா அடையான். இதுபோல் சொல்லும் பொருளும் அறிதல் ரெண்டாவது யூனிட்ல ஃபர்ஸ்ட் வந்து என்ன பார்க்குறோம்? நிரந்தரம் அப்படின்னா காலம் முழுமையும். வைப்பு அப்படின்னா நிலப்பகுதி. அதுபோல் சூழ்களி அப்படின்னா சூழ்ந்துள்ள அறியாமை இருள். அதுபோல் வன்மொழி அப்படின்னா என்ன சொல்கிறோம்? வளமிக்க மொழி. இசை அப்படின்னா புகழ். அதுபோல் தொல்லை அப்படின்னா பழமை அல்லது துன்பம். விசும்பு அப்படின்னு என்ன சொல்கிறோம்? வானம். மயக்கம் அப்படின்னா கலவை. அதுபோல் இருதிணை என்னென்னது? உயர்திணை மற்றும் அக்ரிணை. வளா அமை அப்படின்னா தவறாமை. சரி, அதுபோல் மரபு பிழை இட்லி அவி தோசை சுடு. சரி, அடுத்தது பார்க்கலாம். என்னென்ன பார்த்தோம்? காற்று அப்படின்னா வீசு, சாப்பாட்டு இலை தை. அதுபோல் திரியை, திரியை கொளுத்து, பாய் பின்னு, கதிர் அரு. அதுபோல் தயிர் கடை, கோலம் இடு, கட்டுரை எழுது. சரி, இன்னொரு முறை பார்க்கலாம். இப்போ இங்கே என்னென்ன பார்த்தோம்? இட்லி அவி, தோசை சுடு, அதுபோல் காற்று வீசு, சாப்பாட்டு இலை தை, திரியை கொளுத்து, பாய் பின்னு, கதிர் அரு, அதுபோல் தயிர் கடை, கோலம் இடு, கட்டுரை எழுது, கட்டுரை எழுது.
சரி, ஸோ இப்போ கலை சொற்கள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்றனா இன்ஸ்டால். இன்ஸ்டால் அப்படின்னா நிறுவு. அதுபோல் இட்டாலிக் டெக்ஸ்ட் அப்படின்னா சாய்வெழுத்து. இன்பாக்ஸ் அப்படின்னா செய்தி பெட்டி. கீவேர்டு அப்படின்னா குறிப்பு சொல். அதுபோல் லாங், லாங் அப்படின்னா அகமொழி. அதுபோல் லிட்ராரினஸ், லிட்ராரினஸ் அப்படின்னா இலக்கியத்தன்மை, இலக்கிய தன்மை. லோகோ சென்டரிசம் அப்படின்னா சொல், சொல்மையவாதம், சொல்மையவாதம், சொல் மையவாதம், மையவாதம் இல்லையா, சென்டரிசம், லோகோ சொல். சரி, லிரிக் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? பா. அதுபோல் லிரிசிசம் அப்படின்னா பா இயல்பு இல்லையா, பா வியல்பு. அதுபோல் லென்ஸ் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? ஆடி. லென்ஸ் அப்படின்னா ஆடி. சரி, ஸோ அப்போ என்னென்னு பார்த்துடலாம். இதில் வந்து கலை சொற்கள் இன்ஸ்டால் அப்படின்னா நிறுவு, இட்டாலிக் டெக்ஸ்ட் அப்படின்னா சாய்வெழுத்து, அதுபோல் இன்பாக்ஸ் அப்படின்னா செய்தி பெட்டி, கீவேர்ட் அப்படின்னா குறிப்பு சொல், லாங் அப்படின்னா அகமொழி, அதுபோல் லிட்ராரினஸ் அப்படின்னா இலக்கியத்தன்மை, லோகோ சென்டரிசம் அப்படின்னா சொல் மையவாதம், அதுபோல் லிரிக் அப்படின்னா பா, லிரிசிசம் அப்படின்னா பா வியல்பு, அதுபோல் லென்ஸ் அப்படின்னா ஆடி. சரி, அடுத்ததுல வந்து பழமொழி நானூறில் உள்ள பழமொழிகளை பூர்த்தி செய்தல். அதில் ஃபர்ஸ்ட் வந்து என்ன பார்க்குறோம்? கற்றாருக்கு, கற்றாருக்கு ஆற்றுனா வேண்டுவது இல். அதுபோல குலவிச்சை கல்லாமல் பாகம் படும், குலவிச்சை கல்லாமல் பாகம் படும். அணி எல்லாம் ஆடையின் பின், அணி எல்லாம் ஆடையின் பின். அதுபோல் அடுத்தது விண் இயங்கும் ஞாயிற்றை கைமறைப்பர் இல், விண் இயங்கும் ஞாயிற்றை கைமறைப்பர் இல். அதுபோல கடன் கொண்டும் செய்வார் கடன், கடன் கொண்டும் செய்வார் கடன். அதுபோல கற்று கற்றலின் கேட்டலே நன்று, கற்றலின் கேட்டலே நன்று. அதுபோல தனி மரம் காடாதல் இல். அதுபோல வந்து திங்களை நாய் குரைத்தற்று, திங்களை நாய் குரைத்தற்று. நுணலும் தன் வாயால் கெடும், நுணலும் தன் வாயால் கெடும். தான் அதாவது கற்றோரும் தான் கல்லாதவாறு, கற்றோரும் தான் கல்லாதவாறு. ஸோ அப்போ இந்த பழமொழிகள் எல்லாம் இன்னொரு முறை பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்றனா பழமொழி நானூறில் உள்ள பழமொழிகளை பூர்த்தி செய்தல். கற்றாருக்கு ஆற்றுனா வேண்டுவது இல். அதுபோல குலவிச்சை கல்லாமல் பாகம் படும். அதுபோல அணியெல்லாம் ஆடையின் பின். அதுபோல விண் இயங்கும் ஞாயிற்றை கைமறைப்பர் இல், விண் இயங்கும் ஞாயிற்றை கைமறைப்பர் இல். கடன் கொண்டும் செய்வார் கடன். அதுபோல அடுத்ததுல கற்றலின் கேட்டலே நன்று, கற்றலின் கேட்டலே நன்று. அதுபோல தனி மரம் காடாதல் இல். அதுபோல திங்களை நாய் குரைத்தற்று. நுணலும் தன் வாயால் கெடும், நுணலும் தன் வாயால் கெடும். கற்றோரும் தான் கல்லாதவாறு, கற்றோரும் தான் கல்லாதவாறு. இதற்கடுத்துல கோடிட்ட இடத்தில் உரிய ஆகுபெயர் சொற்களை நிரப்புக. உடைந்த ஏரியை பார்க்க, உடைந்த ஏரியை பார்க்க ஊரே வந்தது. அந்த மாதிரி இல்லையா, ஊரே வந்தது.
டேஸ் திரண்டு வந்ததுன்னு கேட்டிருக்கோம். மக்களா ஊரா அப்படின்னா ஊரே திரண்டு வந்தது. ஓகே. அதுபோல் அடுத்தது இவ்வாடைகளை தலைக்கு ஒன்றாக கொடு, மாணவர்களுக்கு ஒன்றாக கொடு, தலைக்கு ஒன்றாக கொடு. இதில் எது சரின்னு கேட்டிருக்கோம். அதற்கு பதில் வந்து தலைக்கு ஒன்றாக கொடு. அதுபோல் அடுத்தது தை பொங்கலுக்கு தை பொங்கலுக்கு அதாவது சுண்ணாம்பு அடிப்பரா வெள்ளை அடிப்பரா அப்படின்னு கேட்டிருக்கோம். ஸோ தை பொங்கலுக்கு வெள்ளை அடிப்பர். அதுபோல் அடுத்தது தேன்மொழி தேன்மொழி டிசம்பர் சூடி வந்தால், தேன்மொழி மல்லிகை பூ சூடி வந்தால் டிசம்பர் தூடி வந்தால் சூடி வந்தால் எது சரியா இருக்குன்னு கேட்டிருக்கோம். தேன்மொழி டிசம்பர் சூடி வந்தால். அதுபோல இரண்டாம் வேற்றுமை இரண்டாம் வேற்றுமை டேஷ் டேஷ் எனவும் அழைக்கப்படும். இரண்டாம் வேற்றுமை செய்யப்படு பொருள் வேற்றுமை எனவும் அழைக்கப்பெறும். இரண்டாம் வேற்றுமை செய்யப்படு பொருள் வேற்றுமை எனவும் அழைக்கப்பெறும். அதுபோல கருவி கருத்தா ஆகிய பொருள்களில் வரும் உருபு ஆள் அல்லது ஆண். கருவி கருத்தா ஆகிய பொருள்களில் வரும் உருபு ஆள் அல்லது ஆண். அதுபோல் ஐந்தாம் வேற்றுமையில் வரும் இல் உருபு டேஷ் பொருளில் வரும். ஐந்தாம் வேற்றுமையில் வரும் இல் உருபு நீங்கள் பொருளில் வரும். நீங்கள் பொருளில் வரும். அதுபோல் அடுத்தது எட்டாம் வேற்றுமை விழி வேற்றுமை பொருளில் வரும். எட்டாம் வேற்றுமை விழி வேற்றுமை பொருளில் வரும். அடுத்தது வாலிக்கு பகைவன் சுக்ரீவன் இத்தொடரில் உள்ள கு உருபு பகை என்னும் பொருளில் வந்துள்ளது. வாலிக்கு பகைவன் சுக்ரீவன் இத்தொடரில் உள்ள கு உருபு பகை என்னும் பொருளில் வந்துள்ளது. அதுபோல் அடுத்தது முதல் வேற்றுமைக்கு உருபு இல்லை. முதல் வேற்றுமைக்கு உருபு இல்லை. ஸோ அப்போ இது இன்னொரு முறை பார்த்துடலாம். என்னென்ன பார்த்தோம்? இதில் வந்து கோடிட்ட இடத்தில் உரிய ஆகுபெயர் சொற்களை நிரப்புதல். அப்போ அதில் வந்து உடைந்த ஏரியை பார்க்க ஊரே திரண்டு வந்தது. அதுபோல் இவ் இவ்வாடைகளை தலைக்கு ஒன்றாக கொடு. தைப்பொங்கலுக்கு வெள்ளை அடிப்பர். இதுபோல தேன்மொழி டிசம்பர் சூடி வந்தால். போல இரண்டாம் வேற்றுமை செய்யப்படு பொருள் வேற்றுமை எனவும் அழைக்கப்பெறும். அதுபோல கருவி கருத்தா ஆகிய பொருள்களில் வரும் உருபு ஆள் அல்லது ஆண். அதுபோல ஐந்தாம் வேற்றுமையில் வரும் இல் உருபு நீங்கள் பொருளில் வரும். ஐந்தாம் வேற்றுமையில் வரும் இல் உருபு நீங்கள் பொருளில் வரும். எட்டாம் வேற்றுமை விழி வேற்றுமை பொருளில் வரும். போல வாலிக்கு பகைவன் சுக்ரீவன் இத்தொடரில் உள்ள கூ உருபு பகை என்னும் பொருளில் வந்துள்ளது. பகை என்னும் பொருளில் வந்துள்ளது. முதல் வேற்றுமைக்கு உருபு இல்லை. முதல் வேற்றுமைக்கு உருபு இல்லை. அதுபோல் அடுத்தது சரியான விடையை எழுதுக. சரியான விடையை எழுதுக. அதில் ஃபர்ஸ்ட் என்ன சொல்றோம்? தம் இருபதாவது வயதிலேயே தமிழகத்திற்கு வருகை புரிந்து நீதிநெறி விளக் விளக்கம் என்னும் நூலை முறையுடன் பதிப்பித்து வெளியிட்டவர் யார்? தம் இருபதாவது வயதிலேயே தமிழகத்திற்கு வருகை புரிந்து நீதிநெறி விளக்கம் என்னும் நூலை முறையுடன் பதிப்பித்து வெளியிட்டவர் யார்? பதிப்பித்து வெளியிட்டவர் வந்து சி வை தாமோதரனார். சி வை தாமோதரனார். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டில் சி வை தாமோதரனார் தொல்காப்பியம் சொல்லதிகாரத்தை சேனாவரையர் உரையுடன் வெளியிட்டார்? ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டில் சி வை தாமோதரனார் தொல்காப்பியம் சொல்லதிகாரத்தை சேனாவரையார் உரையுடன் வெளியிட்டார். அதுபோல் அடுத்தது சி வை தாமோதரனார் பதிப்பித்து வெளியிட்ட நூல்கள் யாவை? சி வை தாமோதரனார் பதிப்பித்து வெளியிட்ட நூல்கள் வந்து கலித்தொகை, கலித்தொகை இறையனார் அகப்பொருள் வீரச்சோழியம். கலித்தொகை இறையனார் அகப்பொருள் வீர சோழியம். அதுபோல சி வை தாமோதரனார் எழுதிய நூல்கள் யாவை? சி வை தாமோதரனார் எழுதிய நூல்கள் வந்து கட்டளை கலித்துறை, அடுத்தது நட்சத்திர மாலை, அடுத்தது வந்து சூளாமணி வசனம். சி வை தாமோதரனார் எழுதிய நூல்கள் அதில் ஃபர்ஸ்ட் கட்டளை கலித்துறை, நட்சத்திர மாலை, சூளாமணி வசனம், சூளாமணி வசனம். அடுத்தது ஆறாம் மற்றும் ஏழாம் வகுப்பு பள்ளி பாட நூல்களை எழுதியவர் யார்? ஆறாம் மற்றும் ஏழாம் வகுப்பு பள்ளி பாட நூல்களை எழுதியவர் யார்? அது வந்து திரு சி வை தாமோதரனார் அவர்கள். அதுபோல சி வை தாமோதரனார் அவரை தினவர்த்த மாணி என்னும் இதழுக்கு ஆசிரியராக்கியவர் யார்? பெர்சிவல் பாதிரியார். சி வை தாமோதரனார் அவரை தினவர்தன மாணி என்னும் இதழுக்கு ஆசிரியராக்கியவர் பெர்சிவல் பாதிரியார். சென்னை மாநில கல்லூரியில் தமிழ் பண்டிதராக அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்டவர் யார்? சி வை தாமோதரனார் அவர்கள். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலில் சி வை தாமோதரனார் நீதிபதியாக எங்கு பணியாற்றினார் அப்படின்னா புதுக்கோட்டை. அதுபோல பே நா அப்புசாமி எங்கு பிறந்தார்? பெருங்குளம், திருநெல்வேலி மாவட்டம். பெருங்குளம், திருநெல்வேலி மாவட்டம். அறிவியல் தமிழன் முன்னோடி என அழைக்கப்படுபவர் யார்? அறிவியல் தமிழின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் பேனா அப்புசாமி அவர்கள். சரி, இப்போ இது இன்னொரு முறை பார்த்துடலாம். இந்த சரியான விடை. தம் இருபதாவது வயதிலேயே தமிழகத்திற்கு வருகை புரிந்து நீதிநெறி விளக்கம் என்னும் நூலை முறையுடன் பதிப்பித்து வெளியிட்டவர் திரு சி வை தாமோதரனார் அவர்கள். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டில் தொல்காப்பிய சொல்லதிகாரத்தை சேனாவரையார் உரையுடன் வெளியிட்டவர் சி வை தாமோதரனார் அவர்கள். சி வை தாமோதரனார் பதிப்பித்து வெளியிட்ட நூல்கள் கலித்தொகை, இறையனார் அகப்பொருள், வீரச்சோழியம். அதுபோல சி வை தாமோதரனார் எழுதிய நூல்கள் யாவை? கட்டளை கலித்துறை, நட்சத்திரமாலை, சூளாமணி வசனம். ஆறாம் மற்றும் ஏழாம் வகுப்பு பள்ளி பாட நூல்களை எழுதியவர் யார்? திரு சி வை தாமோதரனார் அவர்கள். சி வை தாமோதரனார் அவரை தினவர்த்தனமானி என்னும் இதழுக்கு ஆசிரியராக்கியவர் யார்? பெர்சிவல் பாதிரியார். அதுபோல சென்னை மாநில கல்லூரியில் தமிழ் பண்டிதராக அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்டவர் யார்? திரு சி வை தாமோதரனார் அவர்கள். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலில் சி வை தாமோதரனார் நீதிபதியாக எங்கு பணியாற்றினார்? புதுக்கோட்டை. அதுபோல பேனா அப்புசாமி எங்கு பிறந்தார்? பெருங்குளம், திருநெல்வேலி மாவட்டம். அறிவியல் தமிழின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் யார்? பேனா அப்புசாமி அவர்கள். சரி, இன்னைக்கு தொண்ணூற்றி ஒன்பதாவது நாளுக்கான எழுபது கேள்விகள் பார்த்துட்டோம். ஒரு it is a very big day. நம்ம மொத்தம் நூறு நாள் பிளான் பண்ணியிருந்தோம். தொண்ணூற்றி ஒன்பது நாள் தொடர்ச்சியாக ஒரு நாள் கூட கேப் இல்லாமல் நம்ம வந்து வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நூறு இன்ட்டு எழுபது which is ஏழாயிரம் கேள்விகள் தான் நம்ம வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த ஏழாயிரம் கேள்விகள் நீங்கள் வந்து புத்தகமாக வாங்கியும் பயன்பெறலாம். அது சார்ந்த டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Good morning, have a great day. இனிய காலை வணக்கம். இந்த நாளை நல்லா பயன்படுத்துங்க.
எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து இந்த நாளை வந்து நல்லா பயன்படுத்திக்கோங்க. அண்ட் மேக் ஷூர் ஒவ்வொரு நாளும் அந்த இரவு வந்து நம்ம உறங்க போகும்போது இந்த நாளை நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து நம்ம முழுமையாக பயன்படுத்திட்டோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோடு நம்ம வந்து உறங்க போனால் it is more than enough. And வேற ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். Keep supporting us. Thank you. Tata.